செவி வழி கதை கேட்க வந்திருக்கும் அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கங்கள். ezhilanbu audio novels சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும் நான் உங்கள் rj preethi. கதை கேட்போம், காதுகளுக்கு இனிமை சேர்ப்போம். இந்த ஆடியோ நாவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கருத்துக்களை கீழே கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலில் தொடர்ந்து கதைகளை கேட்டு மகிழ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பெல் பட்டனையும் தட்டி விடுங்க. இப்ப கதை கேட்கலாம் வாங்க. எழுத்தாளர் எழில் அன்பின் பாலையில் பனித்துளி, அத்தியாயம் ஒன்பது. போன முறை உங்க அம்மா அப்பா வந்தப்போ அவங்களை இந்த வீட்டுக்குள்ள கூட நான் விடல. ஆனா உன்னை விட்டேன். ஏன் தெரியுமா? ரஞ்சனா கேட்க அவளின் கோபத்தில் அதிர்ந்து போய் நின்றிருந்தாள் புனிதா. வீட்டிற்கு வெளியே உள்ள அம்மாவிடம் ஓடத் துடிக்கும் பிள்ளைகளை வளைத்து பிடித்து கொண்ட பிரதாபன் சத்தமில்லாமல் இருக்க சொல்லி வாயில் விரலை வைத்தான். மீண்டும் தனது வீட்டிற்குள் அழைத்து சென்று விட்டவன், ரெண்டு பேரும் கொஞ்ச நேரம் இங்கேயே விளையாடிக்கிட்டு இருங்க, கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா அம்மா கிட்ட போலாம் என்று பிள்ளைகளிடம் சொன்னவன் மீண்டும் வாயில் அருகே வந்து நின்று கொண்டான். ஒருவர் மாற்றி ஒருவர் வந்து, அதென்ன பிள்ளையுடன் தனித்து வாழ்ந்து கொண்டிருப்பவளை துரத்துவது என்ன குடும்பம் இது? அன்றுதான் ரஞ்சனா தனது மாமனார் மாமியாரை எதிர்த்து பேசாமல் மௌனமாக இருந்தாள். இன்றாவது பேசுகிறாளா பார்ப்போம் என்று தெரிந்து கொள்ள காத்திருந்தான். முகம் கோவத்தில் சிவக்க பேச ஆரம்பித்தாள் ரஞ்சனா. உங்க வீட்டில் நீயாவது நியாயஸ்தியா இருப்பேன்னு எனக்கு ஒரு நட்பாசை இருந்தது. ஆனா நீயும் அந்த சுயநல கூட்டத்துல ஒருத்தர்னு ப்ரூவ் பண்ணிட்ட. உங்க அப்பா அம்மா போல பெத்தவங்களுக்கு பிறந்த உன்கிட்ட போய் நியாயத்தை எதிர்பார்த்தேன் இல்லையா, அது ஏன் தப்பு தான் என்றாள் ரஞ்சனா. நாங்க சுயநலவாதிகளா? அத நீங்க சொல்றீங்க பாத்தீங்களா, வேடிக்கை தான். என் அண்ணனை லவ் பண்ணி வீட்டை விட்டு வர வச்சு கல்யாணம் பண்ணி அதுக்கப்புறமும் அவனை எங்க வீட்டு பக்கமே வரவிடாம புடிச்சு வச்சுக்கிட்ட நீங்க நல்லவங்க, நாங்க சுயநலவாதிங்க. இது உங்களுக்கே அநியாயமா தெரியல என்று நக்கலாக கேட்டாள் புனிதா. இங்க பாரு, என்ன நடந்ததுன்னு தெரிஞ்சும் என்னை கெட்டவளாக்க பேசாத புனிதா. உங்க வீட்டில் எங்க காதலுக்கு சம்மதிக்காம போகவும் உன் அண்ணன் தான் என்னை சமாதானம் பண்ணி வீட்டை விட்டு வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. அப்பவும் கூட உங்க வீட்டுக்கு நாங்க வந்தப்போ அடிச்சு துரத்தாத குறையா துரத்தி விட்டது உன்னோட அப்பா அம்மா தான். நீ கூட உன் புருஷன் கூட சேர்ந்து நின்று கையை கட்டி வேடிக்கை தானே பார்த்த, அது எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு. எங்க வீட்டில் நான் லவ் மேரேஜ் பண்ணிக்கிட்டதுனால என்னை மொத்தமா என்னோட அம்மா அப்பா தலை முழுகிட்டாங்க. அதே போலதான் உங்க வீட்லயும் நடந்தது. அதுவும் உன் அண்ணன் எத்தனை முறை உங்க அப்பா அம்மாவை சமாதானம் பண்ண முயற்சி பண்ணாருன்னு எனக்கு தெரியும். என்னை விட்டுட்டு வந்தாதான் உங்க அண்ணனை சேர்த்து போன்னு உங்க அம்மா அப்பா தொடர்ந்து சொல்லவே தான் அவரு உங்க வீட்டுக்கு வர்றதையே நிறுத்திட்டார்.
ஹரிணி பிறந்தப்பவும் சொல்லிவிட்டோம், ஏன் பரத் பிறந்த போதும் சொல்லிவிட்டோமே. எதுக்குமே யாரும் வரல. ஆனா உங்க அண்ணன் இறந்ததுக்கு வந்து நின்னீங்க. எதுக்கு? உங்க அண்ணன் சாவுக்கு நான் தான் காரணம்னு என்னை குறை சொல்ல தான் வந்தீங்கன்னு அவர் இந்த வீட்டுக்குள்ள பொணமா கிடந்த போவே நிரூபிச்சுட்டு போனாங்க உங்க அம்மா அப்பா. அதோட விட்டாங்களா? அதுக்கு பிறகும் இந்த வீடு, அவருக்கு வந்த செட்டில்மெண்ட் பணம் எல்லாத்தையும் கேட்டு வந்து நின்னாங்க. அவர் நல்லா இருக்கும்போது தலையை முழுகிட்டு செத்த பிறகு சொத்துல பங்கு கேட்டு வர கேடு கெட்ட உன்னோட அம்மா அப்பாவை விட்டு விலகி இருந்தது எவ்வளோ நல்லதுன்னு எனக்கு அதுக்கப்புறம் தான் புரிஞ்சுது. ச்சே, இன்னைக்கு வரைக்கும் அவங்க மகனுக்கு பிறந்த பிள்ளைங்களை பத்தி ஒரு வார்த்தை கூட அக்கறையா கேட்டதில்ல. நாலு நாளைக்கு முன்னாடி நான் ரொம்ப முடியாம ஹாஸ்பிட்டல்ல இருக்கேன்னு தெரிஞ்சும் எனக்காக வந்திருக்க வேண்டாம், அவங்க பேர பிள்ளைங்களுக்காகவாது வந்திருக்கலாமே, ஏன் வரல? மகனும் உயிரோட இல்ல, நானும் கண் விழிக்காம ஹாஸ்பிட்டல்ல கிடக்கிறேன். அப்ப அவங்க பேர பசங்க எங்க இருப்பாங்க, அவங்கள யார் பார்த்துப்பாங்கன்னு ஏன் அவங்களுக்கு தோணல? இப்ப சாவகாசமா வந்து வீட்டை கேக்குற உனக்கும் கூட தானே உன் அண்ணன் பசங்க நினப்புல வரல? உங்களை மாதிரி சொத்து பைத்தியம் பிடிச்ச ஆளுங்க இன்னும் ஒரு நிமிஷம் கூட என் வீட்டில் நிற்கக்கூடாது. கெட் அவுட் என்று வாயிலை நோக்கி சுட்டி காட்டினாள் ரஞ்சனா. அதீத ஆத்திரத்தில் அவளின் உடலும் குரலும் நடுங்கியது. ஆனாலும் நாத்தனாரின் முன் திடமாக காட்டிக்கொண்டு நின்றிருந்தாள் ரஞ்சனா. முசுமுசு என்று மூச்சு விட்டு அவளை பார்த்த புனிதா, ரொம்ப திமிர்தான் உங்களுக்குன்னு அம்மா சொன்ன போது கூட நான் நம்பல. ஆனா இப்ப நம்புறேன். உங்க பசங்களை நாங்க ஏன் பார்க்கணும்? பெத்து வளர்த்து ஆளாக்கி ஒரு கம்பெனியில பெரிய வேலை பார்க்குற அளவுக்கு அண்ணனை வளர்த்து விட்ட எங்க அம்மா அப்பாவை நிர்கதியா நிக்க வச்சதே நீங்க தானே. எங்க குடும்பத்துக்கு ஒரே ஒரு ஆண் வாரிசு அவன். அவனை மொத்தமா இழந்து எங்க அம்மா அப்பா எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்க தெரியுமா? அவங்க பார்த்துட்டு இருந்த தொழிலும் நஷ்டமாகி வீடு தொழில் எல்லாமே கடன்காரங்களுக்கு தூக்கி கொடுத்துட்டு ஒண்ணுமே இல்லாம நிக்கிறாங்க. அதனாலதான் அவங்க மகனுக்கு சொந்தமான வீட்டை கேக்குறாங்க. அதுல என்ன தவறு இருக்கு? இத்தனை வருஷமா என் அண்ணனோட பணத்தெல்லாம் வச்சு நீங்க தானே சுகமா வாழ்ந்திருக்கீங்க. அவனை வளர்த்து ஆளாக்கி எந்த பலனும் இது வரைக்கும் அனுபவிக்காத அவனை பெத்தவங்களுக்கு இந்த வீட்டை கொடுத்தாதான் என்ன? அவனையும் எங்ககிட்ட இருந்து பிரிச்சுட்டீங்க. இப்போ அவன் சம்பாதிச்சதையும் பறிச்சுக்கிட்டீங்க. இவ்வளவு சுயநலவாதியான நீங்க எங்களை சுயநலவாதின்னு சொல்றதுதான் காமெடியா இருக்கு. இதுல என்னை வீட்டை விட்டு போக சொல்றீங்க. நான் ஏன் போகணும்? இது என்னோட அண்ணனோட வீடு. இங்க நான் இருக்க எனக்கு முழு உரிமையும் இருக்கு. என்னை வீட்டை விட்டு போக சொல்ல உங்களுக்கு எந்த ரைட்ஸும் கிடையாது என்று அதிகாரமாக உரைத்தாள். எனக்கு ரைட்ஸ் இல்லையா என்று அவளை எல்லலாக பார்த்த ரஞ்சனா, புனிதா மேடம், நீங்க நினைக்கிற மாதிரி இந்த வீடு ஒன்றும் உங்க அண்ணனோட வீடு இல்லை. முழுக்க முழுக்க என் வீடு. இந்த வீட்டு பத்திரம் என் பேர்ல இருக்கு என்றாள்.
என்ன என்று அதிர்ந்தாள் புனிதா. அது அவளுக்கு புதிய செய்தி. அந்த வீடு அவளின் அண்ணா மனோகரின் பெயரில் இருப்பதாக தான் இத்தனை நாள் நினைத்திருந்தார்கள். அவளின் பெற்றவர்களும் அப்படி நினைத்துதான் மகன் சொத்து தங்களுக்கு மருமகளை விரட்டிவிட்டு வீட்டை அமுக்கிக் கொள்ளலாம் என்று கனவு கண்டு கொண்டிருந்தனர். ஆனால் வீடு ரஞ்சனாவின் பெயரில் இருப்பதை அறியாமல் போனோமே என்று புனிதா முகம் மாறிப்போனது. என்ன புனிதா, ஷாக் ஆயிட்டியா? நம்ப முடியலையா? இந்த வீடு ஒன்றும் முழுக்க முழுக்க உன் அண்ணன் உழைப்புல வந்ததில்லை. அவர் பாதி லோன் போட்டா நானும் பாதி லோன் போட்டிருக்கேன். உங்க அண்ணன் என் மேல இருந்த லவ்வில் என் பேர்ல தான் வீட்டை ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காரு. அப்புறம் என்னவோ அவர் செட்டில்மெண்ட் பண்ண வந்ததுன்னு சொன்னியே, அதை அப்படியே அவரோட பிள்ளைங்க பேர்ல போட்டிருக்கேன். அது அவங்க எதிர்காலத்துக்கு. வீட்டுக்கு லோன் இன்னும் நான் தான் கட்டிக்கிட்டு இருக்கேன். இதெல்லாம் தெரியாம முட்டாள்தனமா வீட்டை கேட்டு நீயும் உன் பெத்தவங்களும் படையெடுத்து வரீங்க என்றாள் ரஞ்சனா. ஆ, அப்போ என் அண்ணனுக்கும் பாதி பங்கு இந்த வீட்டில் இருக்குல்ல என்று உரிமை போர்க்கொடி தூக்கினாள் புனிதா. இருந்தா அதையும் உங்களுக்கு நான் விட்டு கொடுக்கணும் என்று ரஞ்சனா கேட்க அவளை ஆத்திரத்துடன் பார்த்தாள் புனிதா. அப்போ கஷ்டப்படுற எங்க அம்மா அப்பாவுக்கு என்ன பதில் என்று ஆத்திரத்துடன் கேட்டாள். அதையும் என்கிட்ட வந்து கேட்கிற? அவங்கள பொறுத்த வரைக்கும் நான் யாரோ ஒருத்தி தானே, யாரோ ஒருத்தருக்காக நான் எதுக்கு பார்க்கணும்? நீ அவங்க மக தானே, நீ பாரு என்றாள் அலட்சியமாக. எவ்வளோ திமிர் உனக்கு என்று மேல் மூச்சு கீழ் மூச்சு வாங்க ஆவேசப்பட்டாள் புனிதா. நீயோ உங்க அப்பா அம்மாவோ என்னை உட்கார வச்சு சோறு போட்டு எனக்கு ஒன்றும் இந்த திமிரு வரல புனிதா. நானே சம்பாதிச்சு சொந்த காசுல சாப்பிட்றேன். அண்ணன் எப்போ சாவான், அவன் பொண்டாட்டியை விரட்டி விட்டுட்டு வீட்டை அமுக்கிக்கலான்னு நினைக்கிற உன்னை விட எனக்கு கொஞ்சம் ஜாஸ்தியாவே திமிரு இருக்கலாம், தப்பில்லை என்றாள் ரஞ்சனா. அவளின் பதிலில் மூக்குடைப்பட்டது போல அவமானமாக உணர்ந்தாள் புனிதா. அதற்கு மேல் ரஞ்சனாவிடம் என்ன பேசினாலும் தன் மூக்குதான் உடைந்து போகும் என்று உணர்ந்து கொண்டவள் அடுத்த நொடி அங்கிருந்து வெளியேறினாள். வெளியே அவன் வீட்டு வாசலில் சாய்ந்து நின்றிருந்த பிரதாபனை கண்டதும் அவள் நடை நின்றது. எதிர் வீட்டுக்காரன் போலீஸை அழைப்பதாக சொல்லி மிரட்டியது பற்றி அவளின் தாயார் சொன்னது நினைவில் வந்தது. அவளின் பார்வை அவனின் மீது கூர்மையுடன் படிய அதைவிட அழுத்தமாக அவள் மீது பதிந்தது பிரதாபனின் பார்வை. அவனின் பார்வை அவளை குற்றம் சாட்டுவது போல் இருக்க சட்டென்று பார்வையை திருப்பிக் கொண்டாலும் அவன் வீட்டிலிருந்து வரும் குழந்தைகளின் சத்தம் அவள் நெற்றியை சுருங்க வைத்தது. ஆனால் அதற்கு மேல் யோசிக்க முடியாமல் அங்கிருந்து சென்றாள். சென்றவளையே தன் வீட்டு வாசலில் நின்று பார்த்து கொண்டிருந்தான் பிரதாபன். புனிதா தன் வீட்டில் இருந்து வெளியேறியதுமே பிள்ளைகள் நினைவு வர அவர்களை அழைக்க வெளியே வந்தாள் ரஞ்சனா. வெளியே நின்று கொண்டிருந்த பிரதாபனை கண்டதும் ஒரு நொடி திடுக்கிட்டுதான் போனாள். இவர் எவ்வளவு நேரமாக இங்கே நிற்கிறார் என்று சந்தேகமாக அவனை பார்த்தாள்.
தான் வெகுநேரமாக இங்கேதான் நிற்பதாக அவளுக்கு சுட்டி காட்டுவது போலதான் அவன் அடுத்து பேசியதும் இருந்தது. வெரி குட், உங்களுக்கு இவ்ளோ பேச தெரியும்னு இன்னைக்கு தான் பார்க்குறேன், நல்லா பேசுனீங்க என்றான் மெச்சுதலாக. சார் என்று அழைத்தவள் மெச்சுகிறானா கிண்டல் செய்கிறானா என்பது போல் ரஞ்சனா பார்க்க, இன்னைக்கு பேசின மாதிரியே அன்னைக்கு உங்க மாமனார் மாமியார் வந்தப்பவும் பேசியிருக்கலாமே, அதை விட்டுட்டு அமைதியா இருந்து உங்களுக்குள்ளேயே அழுத்தி வச்சுக்கிட்டு உடம்புக்கு முடியாத அளவு இழுத்து விட்டிருக்க தேவையே இல்லை என்று வார்த்தையில் கொட்டும் வைத்தான். அது புரிந்தவள் போல் தலையசைத்தவள், அன்னைக்கும் எனக்கு பேச தெரியாம இல்லை சார், பேசக்கூடாதுன்னு தான் எதிர்த்து பேசாம நின்ன. இன்னைக்கு என் பிள்ளைங்க பக்கத்துல இல்லை, இருந்திருந்தா நானும் இவ்வளோ பேசியிருப்பேனான்னு தெரியாது. அவங்க தான் அன்னைக்கு என் பிள்ளைங்க ரெண்டு பேரும் கதறத கூட கண்டுக்காம கத்துனாங்கன்னா நானும் இறக்கமே இல்லாம திரும்ப கத்த முடியாது. அந்த நேரம் என் பிள்ளைங்க தான் எனக்கு முக்கியமா தெரிஞ்சுது. அதான் அன்னைக்கு அமைதியா இருந்தேன். நானும் குரலை உயர்த்தினா என் மாமனார் மாமியார் குரலும் இன்னும் உயருமே தவிர குறையாது. கொலைக்கிறத கண்டுக்காம விட்டாதானே அடங்கும் என்றவளை புருவத்தை உயர்த்தி பார்த்தான் பிரதாபன். அவன் பார்வையின் அர்த்தம் அவளுக்கு புரிந்தது. வயதில் மூத்தவர்களை ஜீவராசியுடன் ஒப்பிட்டதால் வந்த பார்வை அது என்று புரிந்தது. அந்த பார்வைக்காக அவள் கவலைப்படவில்லை. தான் மரியாதை கொடுக்கும் அளவிற்கு அவர்களின் செயலும் இருக்க வேண்டும். அப்படி இல்லாதவர்களுக்கு கொடுக்கப்படும் மரியாதைக்கு மதிப்பில்லை. அதற்கு அவர்கள் தகுதியானவர்களும் இல்லை என்று தனக்குள் நினைத்து கொண்டாள். பிள்ளைங்களை வர சொல்லுங்க சார் என்று பேச்சை மாற்றினாள் ரஞ்சனா. பாப்பா ம் ஹரிணி, பரத் ஓடி வாங்க, அம்மா கூப்பிடுறாங்க பாரு என்று பிரதாபன் குரல் கொடுக்க இருவரும் குடுகுடுவென்று அங்கே ஓடி வந்தனர். அம்மா என்று ஓடி வந்த பரத்தை ரஞ்சனா தூக்கிக் கொள்ள ஹரிணி அம்மாவின் காலை கட்டிக்கொண்டாள். அம்மா, இந்த அங்கிளுக்கு என் பேரே சொல்ல தெரியல, ஒரு ஒரு முறையும் பாப்பான்னு ஆரம்பிச்சுட்டு அப்புறம் ஹரிணின்னு சொல்றாரு என்று பிரதாபனை மாட்டிவிட்ட பாவனையில் சொல்லிவிட்டு சிரித்தாள் ஹரிணி. ரஞ்சனா புரியாமல் பிரதாபனை பார்க்க அவன் உதட்டிலோ புன்னகை பூத்தது. ஹே வாலு, உன்னை எனக்கு பாப்பான்னு கூப்பிடதான் சட்டுன்னு வருது, நீ தான் அப்படி கூப்பிடக்கூடாதுன்னு சொல்லிட்டியே, அதான் அப்படி தடுமாறுது. இதை பெரிய விஷயமா உங்க அம்மா கிட்ட கோல் மூட்டுறியா என்று கண்களை பயமுறுத்துவது போல உருட்டினான். கெக்க பெக்கே என்று ஹரிணி சிரிக்க பிரதாபனும் அதரங்களை பிரிக்காமல் சிரித்தான். அவர்களின் பேச்சு புரிந்தது போல பரத்தும் சிரித்தான். அதற்கு மாறாக ரஞ்சனாவின் முகம் இறுகியது. ஹரிமா வா உள்ள போலாம் என்று மகளை கடின குரலில் அழைத்தாள். பிரதாபனின் சிரிப்பு அப்படியே உறைய ரஞ்சனாவை பார்த்தான். அவள் பார்வையில் இருந்த கடினம் அவனின் நெற்றியை சுருங்க வைத்தது. அதையெல்லாம் நின்று கவனிக்கும் நிலையில் ரஞ்சனா இல்லை. பிள்ளைகளை அழைத்து கொண்டு வீட்டிற்குள் சென்று விட்டாள்.
மறுநாள் வேலை முடிந்து வந்தவுடன் அவனை அறியாமலேயே எதிர் வீட்டை நோக்கி பிரதாபனின் பார்வை சென்றது. முதல் நாள் பள்ளி செல்லும் முன் அவனிடம் சொல்லிக் கொள்ள வந்த ஹரிணி அன்று காலையில் வரவில்லை. வீட்டிற்குள் வேலை பார்த்து கொண்டிருந்த போதும் செவிகளை தீட்டிக் கொண்டு ஹரிணி தன்னிடம் சொல்லிக்கொள்ள வரும் நேரத்திற்காக காத்து ஏமாந்துதான் போயிருந்தான். வேலைக்கு கிளம்பி ரஞ்சனாவின் வீட்டை தாண்டி சென்ற போதும் பரத்தின் சத்தம் கூட வெளியே கேட்கவில்லை. முதல் நாள் மாலையே பரத்தின் காய்ச்சல் சரியாகியிருந்தாலும் இப்போது எப்படி இருக்கிறானோ பிள்ளை என்று அறிய அவன் மனம் தவித்தது. மாலை வந்து விசாரித்துக் கொள்ளலாம் என்று நினைத்து தவித்த மனதை அடக்கிக் கொண்டு கிளம்பிவிட்டான். மாலை வேலை முடிந்து ரஞ்சனாவிற்கு முன் வீட்டிற்கு வந்துவிட்டவன் அவளின் வீட்டின் அருகே நெருங்கியதும் பிள்ளைகளை தேடி அவன் மனம் அலைப்பாய்ந்தது. வீட்டின் கதவை தட்டலாமா என்று ஒரு நொடி யோசித்தவன் பின் அந்த எண்ணத்தை ஒதுக்கிவிட்டு தனது வீட்டின் கதவை திறந்து உள்ளே சென்றவன் நேராக குளியல் அறைக்குச் சென்று தன்னை சுத்தப்படுத்திக் கொண்டு இலகு உடைக்கு மாறி வெளியே வந்தான். குளிர்சாதன பெட்டியில் இருந்த பாலை எடுத்து சுட வைத்து காஃபி போட்டு எடுத்துக்கொண்டு வந்து சோஃபாவில் அமர்ந்து நிதானமாக பருகினான். இரவு சமையலுக்கு மாவு காலையில் வைத்த சாம்பார் இருந்ததால் உணவு தயாரிக்கும் வேலை எதுவும் இருக்கவில்லை. சாப்பிடும் நேரத்தில் தோசையை மட்டும் ஊற்றிக்கொண்டால் போதும். அடுத்து செய்ய ஒரு வேலையும் இல்லாமல் அவன் எண்ணம் எதிர் வீட்டு பிள்ளைகளை தேடி ஓடியது. முதல் நாள் அவனிடம் நேரடியாக காட்டாத ரஞ்சனாவின் கோபம் ஏன் என்று ஓரளவு யூகித்தே இருந்திருந்தான். ஆனாலும் அதை அவனால் ஏற்றுக்கொள்ளத்தான் முடியவில்லை. அவன் அப்படி என்ன செய்து விடுவான் என்று அவ்வளவு கோபம் என்று ஆதங்கப்படாமல் இருக்கவும் முடியவில்லை. இப்போது கூட அந்த பிள்ளைகளை காண உள்ளம் துடிக்கிறது. ஆனாலும் வீணாக எந்த சலனமும் நேர வேண்டாம் என்றுதான் அமைதியாக இருக்கிறான். அது புரியாமல் என்று ரஞ்சனாவின் மீது கோபமும் வந்தது. இப்படியே தனியாக அமர்ந்து கொண்டு அதை பற்றியே யோசித்துக் கொண்டிருப்பது தனது மனநிலைக்கு நல்லதல்ல என்று நினைத்தவன் சட்டென்று முடிவு செய்து வெளியே கிளம்பிவிட்டான். அந்த குடியிருப்பு வளாகத்திலிருந்து சிறிது தூரத்தில் ஒரு சின்ன பூங்கா இருந்தது. அதை நோக்கி நடந்தான். பூங்கா வாயிலை ஒட்டியேதான் அந்த ஏரியாவிற்கு உரிய பேருந்து நிறுத்தமும் இருந்தது. பிரதாபன் பூங்காவை நெருங்கிய போது வந்து நின்ற பேருந்தில் இறங்கி வந்தாள் ரஞ்சனா. வரும் வழியில் எங்கோ கடைக்கு சென்றுவிட்டு வந்ததற்கு அடையாளமாக கையில் பொருட்கள் அடங்கிய ஒரு பை இருந்தது. எதிரே வந்தவளை கவனித்தாலும் கண்டு கொள்ளாமல் பூங்காவிற்குள் சென்று விட்டான் பிரதாபன். மாலை நேர நடைப்பயிற்சிக்கு செல்பவர்கள் பூங்காவிற்குள் பரவலாக நடந்து கொண்டிருந்தனர். சிலர் தங்கள் பிள்ளைகளை விளையாட விட்டு பார்த்து கொண்டிருந்தனர். அமர்ந்து எதையும் வேடிக்கை பார்க்கும் மனநிலையில் இல்லாத பிரதாபன் நடைப்பயிற்சியில் இறங்கினான். ஓட்டமாகவும் இல்லாமல் நிதானமாகவும் இல்லாமல் சீரான வேகத்தில் ஒரு மணி நேரம் நடந்து முடிந்தபோது உடலோடு மனமும் புத்துணர்ச்சியுடன் இருந்தது. அதே புத்துணர்ச்சியுடன் வீட்டிற்கு கிளம்பினான்.
தனது தளத்திற்கு வந்து மின்தூக்கியிலிருந்து வெளியே வந்தவன் கண்களில் படிக்கட்டில் அமர்ந்திருந்த ஹரிணி விழ அவன் முகம் சட்டென்று மலர்ந்துதான் போனது. அதே நேரம் இந்த நேரத்தில் இவள் என்ன இங்கே வந்து அமர்ந்திருக்கிறாள் என்ற கேள்வியும் எழ அவளை நெருங்கினான். முதலில் அவனை பார்த்ததும் சிரித்த ஹரிணி பின் ஏதோ தப்பு செய்துவிட்ட பாவனையில் திருதிருவென்று முழித்தாள். பாப் ம் ஹரிணிவா, இங்க என்ன பண்ற? பிள்ளையின் பாவனையை கவனித்துக் கொண்டேதான் கேள்வியை தொடுத்தான். அது அது என்று ஆரம்பித்தவள் கப்பென்று வாயை மூடிக்கொண்டாள். என்னடாமா சொல்லு? அவளின் தயக்கத்தை கவனியாதது போல மீண்டும் கேட்டான். ம்ஹும் என்று மறுப்பாக தலையை அசைத்தவள், அம்மா உங்ககிட்ட பேசக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க என்ற ஹரிணி படியிலிருந்து எழுந்து குடுகுடுவென ஓடி தன் வீட்டிற்குள் சென்று மறைந்தாள். அவள் சொல்லி சென்ற வார்த்தைகளின் வீரியத்தை தாங்க முடியாமல் முகம் கன்ற அதே இடத்தில் நின்று போன பிரதாபனை அவள் பொருட்படுத்தவே இல்லை.